ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மும்பைக்கும் பஞ்சாபுக்கும் இடையான போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா மும்பை அணி வந்து நல்லா ஆடி இருந்தாலுமே கூட பஞ்சாப்பை வந்து தடுக்கவே முடியலை. இந்த சீசனில் பஞ்சாப் வந்து ரொம்ப அபாரமாக வந்து ஆடிட்டுருக்காங்க. குஜராத் பஞ்சாப் ஆரம்பத்திலேருந்தே பாயிண்ட்ஸ் டேபிள் ஆதிக்கம் செலுத்திட்டு இருக்காங்க. இப்போ இந்த மேட்ச் முடிஞ்ச பிறகு PANDYA செஞ்ச சில விஷயங்கள் வந்து சூரியகுமார் யாதவ், rohit sharma இவங்களெல்லாம் வந்து பயங்கரமாக கடுப்பாக்கியிருக்கு. ஜென்ரலாக PANDYA என்ன பண்ணுவார்னா ஓவர் ஆட்டிடியூட் வந்து காட்டுவார். அதேமாதிரி எல்லாருடைய ஃபோக்கஸும் கவனமும் இவர் மேலே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் பண்ணிகிட்டே தான் வந்து இருப்பார். அந்த மாதிரி தோற்ற பிறகுமே கூட இவர் பண்ணது வந்து ரோஹித்துக்கு வந்து பிடிக்கல, அவர் வந்து கடுப்பாயிருக்கார் அப்படின்னு தான் சொல்லணும். அவர் என்ன பண்ணார் அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா இந்த சீசனில் அதிகமாக ஆதிக்கம் செலுத்தின குஜராத் பஞ்சாப் இந்த ரெண்டு டீம்ஸை வந்து நம்ம வந்து கம்பேர் பண்ணோம் அப்படின்னா குஜராத்தில் வந்து அந்த டாப் ஆர்டர் பேட்டர்ஸ் தான் வந்து பயங்கர ஸ்ட்ராங்கு. சுப்மன் கில்லு, சாய் சுதர்ஷன், பட்லர் இவங்க மூணு பேர் தான். இப்போ இவங்க மூணு பேரில் ரொம்ப அக்ரெசிவாக ஆடக்கூடியது வந்து பட்லர் தான். சாய் சுதர்ஷனாக இருக்கட்டும் கில்லாக இருக்கட்டும் ரொம்ப அக்ரெசிவாலாம் ஆட மாட்டாங்க. ஒரு டார்கெட் வந்து ஒரு அடிக்க முடியாத டார்கெட் ஒரு இரநூறுக்கு மேலெல்லாம் போயிருச்சு அப்படிங்கிற பட்சத்தில் இவங்க வந்து பெருசாக எல்லா மேட்சும் பர்ஃபார்ம் பண்ண மாட்டாங்க. பட் வந்து பஞ்சாப் வந்து அப்படி கிடையாது. பஞ்சாபில் எல்லாருமே ஹிட்டர்ஸு. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா முதல்ல அந்த நாலு பிளேயரு Priyansh Arya, Prabhsimran Singh, Inglis, Shreyas Iyer. Already Maxwell இருந்தார். மேக்ஸ்வெல்லை தூக்கிட்டு இப்போ இங்கிலீஷ் வந்து உள்ளே வந்துட்டார். இங்கிலீஷ் வந்த பிறகு வந்து ரொம்ப அபாரமாக ஆடிட்டு இருக்கார். அவர் வந்து பயங்கரமாக பல வெரைட்டி ஆஃப் ஷாட்ஸ் வந்து வச்சிருக்காரு. அப்போ இவங்க நாலு பேருமே வந்து ஹிட்டர் மாதிரி அடிச்சிட்டு இருக்காங்க. அதுவும் ஸ்ரேயாஸ் ஐயர் வந்து போன சீசன் கேகேஆரில் இருந்தப்போ கூட இவ்வளோ அக்ரெசிவாக அவர் ஆடலை. இந்த சீசன் பஞ்சாப் வந்த பிறகு ஃபஸ்ட்டு பால்லேருந்தே ஃபோர் சிக்ஸ் இந்த மாதிரி அடிக்க ஆரம்பிச்சிட்டார். ஸோ இந்த மாதிரி இவங்க இருக்காங்க. இவங்களுக்கு அடுத்து வர பேட்டர்ஸும் வந்து ஹிட்டர்ஸாக இருக்காங்க. நேஹல் வதேரா இருக்கார், சஷாங்க் சிங் இருக்கார், மார்க்கஸ் ஸ்டாய்னஸ் வந்து இருக்கார். ஸ்டாய்னஸும் வந்து கடந்த மேட்ச்சில் என்ன அடி அடித்தாருங்கிறத நம்ம வந்து பார்த்தோம். அப்போ வந்து எல்லாருமே வந்து ஹிட்டர்ஸ், எல்லாருமே அதிரடியாக ஆடக்கூடியவங்க. அப்படிப்பட்ட பஞ்சாப் வந்து மும்பை அடித்த டார்கெட்டை நூற்றி எண்பத்தி அஞ்சை ஒரு ஒன்பது பால் மீதம் இருக்கிறப்பவே அடித்து ஜெயிச்சிருக்காங்க. இத்தனைக்கும் நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா மும்பையில் வந்து பவுலிங் யூனிட் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கு. நம்ம பும்ரா இருக்கார், அதே மாதிரி இப்போ ட்ரெண்ட் போல்ட் இருக்கார், தீபக் சகர் வந்து இயர்லியராக விக்கெட் எடுக்கக்கூடியவர், PANDYA சப்போர்ட்டுக்கு வந்து இருக்கார், அஸ்வினி குமார்னு ஒருத்தர் வந்து வச்சுருக்காங்க. அடுத்து ஸ்பின்னுக்குன்னு பார்த்தோன்னா மிச்சல் சாந்தனர் வந்து இருக்கார். இப்போ ஜாக்ஸை கூட வந்து PANDYA வந்து யூஸ் பண்ணார். அந்த மாதிரி பவுலிங் யூனிட் வந்து மும்பையில் ஸ்ட்ராங்காக இருந்த போதிலுமே கூட ஒன்பது பால் மீதம் இருக்கிறப்பவே வந்து பஞ்சாப் வந்து ஜெயிச்சிட்டாங்க. பஞ்சாப் ஜெயிச்சதோட விளைவாக இப்போ பஞ்சாப் வந்து முதல் இடத்த வந்து பிடிச்சிட்டாங்க. இப்போதைக்கு ஃபஸ்ட் பிளேஸில் இருக்காங்க. அடுத்து ஆர்சிபி இருக்காங்க. ஆர்சிபி வந்து ஜெயிச்சாங்க அப்படின்னா ஜெயிச்சு ரன் ரேட்டை நல்லா வச்சுருந்தாங்கன்னா ஃபஸ்ட் பிளேஸ் வந்துடுவாங்க, பஞ்சாப் செகண்ட் பிளேஸ் வந்துடுவாங்க. ஒருவேளை ஆர்சிபி தோத்துட்டாங்க இல்லை ரன் ரேட் கம்மினா பஞ்சாப் முதல் இடத்துல இருப்பாங்க. அப்போ எப்படி இருந்தாலும் பஞ்சாப் வந்து முதல் ரெண்டு இடத்த வந்து பிடிச்சிருவாங்க. டேரெக்டாக குவாலிஃபயர் ஒன்னில் ஆடி அவங்க ஜெயிச்சிட்டாங்கன்னா ஃபைனல் போயிடுவாங்க. பட் மும்பைக்கு வந்து இப்போ சிக்கல் ஆரம்பிச்சிருச்சு. என்னென்னா கண்டினியூஸாக இனிமேல் மூணு கேமில் வந்து மும்பை வந்து ஜெயிக்கணும். அது வந்து மும்பையாக இருக்கட்டும் சிஎஸ்கேவாக இருக்கட்டும் யாராக இருந்தாலுமே கண்டினியூஸாக மூணு கேமில் ஜெயிக்கிறதுங்கிறது டஃப்பு, கஷ்டம். ஒரு ஒரு லீக் மேட்ச்சில் ஜெயிக்கிறது ஈஸி, பட் வந்து ஒரு ப்ரெஷர் இருக்கிறப்ப ஒரு நாக் அவுட்டில் ஒரு பிளே ஆஃபில் கண்டினியூஸாக ஜெயிக்கிறதுங்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். ஸோ மும்பை வந்து கைக்கு கிடைச்ச ஒரு வாய்ப்பு. ஒருவேளை இந்த கேமில் வந்து மும்பை ஜெயிச்சிருந்தாங்க அப்படிங்கிற பட்சத்தில் மும்பை பதினெட்டு பாயிண்ட்ஸ் வாங்கியிருப்பாங்க. மும்பையுமே வந்து ரன் ரேட்டும் நல்லா வச்சுருக்காங்க. அப்போ வந்து மும்பை வந்து முதல் ரெண்டு இடத்த வந்து பிடிப்பதற்கான வாய்ப்பு இருந்திருக்கும். அதை நழுவ விட்டுட்டாங்க. அப்போ போட்டி முடிஞ்ச பிறகு வந்து எல்லாருமே அப்செட்டாக தான் இருந்திருப்பாங்க. அப்போ PANDYA வந்து தனியாக போயிட்டு கிரவுண்டில் படுத்துக்கிட்டு அவர் பாட்டுக்கு வந்து ஓவராக பில்டப் கொடுத்துருப்பார். போயிட்டு மும்பை பிளேயர்ஸ்லாம் கூப்பிட்டப்ப நான் வரல, நீங்கள் கிளம்புங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். அதுக்கப்புறம் மற்ற பிளேயர்ஸ் வந்து கூப்பிட்டு வரலனோடனே ஸ்கையு ரோஹித் இவங்களே வந்து கூப்பிட்டுருப்பாங்க. அப்பயுமே வர முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பார். உடனே rohit sharma scene போடாமல் வாங்குற மாதிரி பயங்கரமாக ஹார்ஷாக அங்கேயே வந்து கத்திட்டு வந்து போயிருப்பார். இப்போ வந்து தோத்துட்டோம் ஓகே தான், பட் அதுக்காக வந்து நான் வரமாட்டேன் இங்கேயே இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி கிரவுண்டில் படுத்துக்கிட்டு ஓவர் பில்டப் கொடுக்குறதெல்லாம் வந்து ரொம்ப ஓவர் தான். ஸோ PANDYA தான் வந்து பண்ணியிருப்பார். நன்றி.